Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கும் நம்ம சேனலில் மகளிர் உரிமை தொகை ஸ்கீம் ரிட்டர்ன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா புதிய விண்ணப்பத்திற்கான ஒரு அஃபிஷியலான ஒரு தகவல் அண்ட் ஆல்சோ PDF file வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதிய விண்ணப்பம் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அதை பற்றின ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு இப்போ வரைக்குமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 15/5/2024 மே மாதத்திற்கான 9வது தவணை வந்து கிரெடிட் பண்ண போகிறாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து இன்னமும் பணம் வாங்காமல் அடுத்து நாளைக்கு வந்து அந்த பணம் வந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா சமீபத்திய தமிழ்நாடு வெளியிட்டிருக்க ஒரு புதுப்பிப்பு விண்ணப்பம் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற ஸ்டெப்ஸ்லாம் கண்டிப்பாக பின்பற்றுங்க. 2024ஆம் ஆண்டிற்கான மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து சமீபத்திய புதுப்பிப்பு விண்ணப்பதாரர்களுக்கு மகளிர் உரிமை தொகை இணையதளத்தை பார்வையிடுவதன் மூலம் தமிழக அரசின் 1000 ரூபாய் திட்ட படிவத்தை PDF மூலம் நிரப்பலாம். முதலில் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கவும். ஆன்லைன் தேதியை சரிபார்த்து பின்னர் தமிழ்நாடு மகளிர் உரிமை தொகைக்கான தகுதியை இங்கிருந்து சரிபார்க்கவும். இதுக்கான PDF file வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணிக்கோங்க. பழைய விண்ணப்பம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் புதிய விண்ணப்பத்திற்கான படிவமும் இருக்கும். நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து நிரப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2024ஆம் ஆண்டு மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயனாளர்களின் வங்கி கணக்கில் 1000 ரூபாய் மாற்றப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. விண்ணப்பதாரர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்ப படிவம் PDF, தமிழில் மகளிர் உரிமை தொகை தகுதி, மகளிர் உரிமை தொகை தேர்வு பட்டியல் 2024 மற்றும் பிற தமிழக அரசு 1000 ரூபாய் திட்டம் மற்றும் சமீபத்திய புதுப்பிப்பு ஆவணங்களை இங்கிருந்து பார்க்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகையின் பயனாளர்களின் இணைப்பு பட்டியல் www.tn.government.in சமூக நல விண்ணப்ப அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கிடைக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்ப படிவத்தை PDFஇல் பூர்த்தி செய்த பிறகு விண்ணப்பதாரர்கள் ஆதார் எண், ரேஷன் கார்டு எண் மற்றும் இதர விவரங்களை ஆன்லைனில் சரிபார்க்க வேண்டும். மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்ப படிவம் 2024ற்கான ஆன்லைனில் எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக வெளியிட்ட kmut.tn.government.in இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்யலாம். ஆர் நான் நேற்று வெளியிட்ட வீடியோவில் ஆப் பற்றி நான் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, எல்லா மொபைலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். புதிய விண்ணப்பத்திற்கு என்ன வந்து தகுதிகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநில குடிமக்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை ஆன்லைனில் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பதாரரின் குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 2.5 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். வரி செலுத்துபவர் இல்லை, அதாவது விண்ணப்பதாரர் வரி செலுத்துபவராக இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரர்களின் நிலம் 5 ஏக்கருக்கு குறைவாக இருக்க வேண்டும். மகளிர் உரிமை தொகை படிவத்திற்கு தேவையான ஆவணங்கள்: கைபேசி எண், ரேஷன் கார்டு எண், ஆதார் அட்டை எண், குடும்ப அட்டை எண், மின் ரசீது, வங்கி பாஸ்புக் அல்லது வங்கி விவரங்கள். மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்ப படிவம் 2024க்கான படிகள். எந்த இடத்துல வந்து ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம எப்படி வந்து ஃபில்அப் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா www.tn.government.in இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போய்க்கோங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா தலைப்பு பட்டியல் மேலே இருக்கும் டாப்பில். அதில் பார்த்தீங்கன்னா திட்ட விருப்பம் அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். 1000 ரூபாய் திட்ட விண்ணப்ப படிவம், மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்ப படிவம் 2024 அப்படின்னு போட்டிருக்கும். அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்ப படிவம் வந்து நம்ம இன்டர்ஃபேஸில் வந்து தெரியும். அதில் உங்களோட நேம், பிறந்த தேதி மற்றும் கேட்கப்பட்ட பிற விவரங்களை உள்ளிடவும், கேட்கப்பட்ட ஸ்கேன் செய்யப்பட்ட ஆவணங்களை பதிவேற்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஆவணங்களையும் வந்து பதிவேற்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட் 4 ஸ்டெப்ஸ் தான். லாஸ்ட்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கேப்சா கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ஃபில் பண்ண பிறகு சமர்ப்பி அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் படிவத்தின் கடின நகலை, கடின நகல் அப்படின்னா என்னென்னா பிரிண்ட் அவுட் தான். இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பிரிண்ட் அவுட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே வெப்சைட்டில் வந்து உங்களோட விண்ணப்ப படிவத்திற்கான சரிபார்க்கவும் நீங்கள் செய்யலாம். ஸோ என்ன ஒரு டவுட்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த ஸ்கீமில் போய் அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அதில் உள்ள எல்லா டவுட்ஸும் அவங்க கொடுத்துருப்பாங்க. அண்ட் கூடவே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் க்ளீனாக வந்து எல்லாமே டீட்டெயிலாக வந்து அப்லோட் பண்ணி அவங்க வந்து டவுன்லோட் பண்ணி அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, படித்து பார்த்துக்கோங்க. எதையுமே வந்து ஒரு வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை ஓப்பன் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க க்ளீனாக. அண்ட் இதுதான் வந்து அந்த PDF file. நீங்கள் ஓப்பன் பண்ணாலே இந்த மாதிரி 2 ஃபார்ம் வந்து காமிப்பாங்க. இந்த ஃபார்மில் கேட்கப்பட்டிருக்க எல்லா கேள்விக்கும் நீங்கள் சரியான முறையில் வந்து ஆன்லைன்லேயே விண்ணப்பித்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Don't forget to press the bell icon. Thanks for வாட்சிங். Keep touching.